சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திர, தேவனுடைய பிள்ளைகள் எனப்படுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, சில பேர் இருக்காங்க, சமாதானம் பண்றது போல இருப்பாங்க, ஆனா சண்டை மூட்டி விட்டுருவாங்க. நீங்க பாத்தீங்கன்னா சொல்றதெல்லாம் திருச்சி திருச்சி மாத்தி மாத்தி நம்ம சொல்லாததையே சொன்னது போல காண்பித்து நமக்கு இருந்த ஒரு சமாதானமும் பிரிவினையாக மாறிவிடக்கூடிய, ஒரு கசப்பாக மாறிவிடக்கூடிய ஒரு தன்மையை, ஒரு சூழ்நிலையை அவர்கள் உண்டாக்கி விடுவார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறது மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே ஒன்பதாவது வசனத்திலே, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திர, தேவனுடைய பிள்ளைகள் எனப்படுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்போ இப்படி சொன்னால, இந்த சண்டையை உண்டு பண்ணுகிறவர்கள் துன்மார்க்கர்கள், அவர்கள் சாத்தானுடைய புத்திரர்கள் என்று சொல்லி சூழ்ச்சி பண்ணி சண்டையை உருவாக்கி அவங்க அதுல களி கூறுவாங்க. பிரியமானவர்களே, ஒவ்வொரு குடும்பத்துல பார்க்கும்போது ஒருத்தர் இருப்பாரு, அவர் எப்போதுமே சமாதானம் பண்ணக்கூடியவராக இருப்பார். நீங்க வேணா அவங்க கிட்ட போய் பேசி பாருங்க, அவங்க நமக்கு இதுக்கு ஒரு தீர்வு கொடுப்பாங்க அப்படின்னு அது ஒரு மாமாவோ பெரியப்பாவோ சித்தப்பாவோ இருப்பாங்க. அவங்க வந்து இது தீர்வு காண்பாங்க. ஆனா அவங்களையே நம்ம கன்சல்ட் பண்ணாம சில முடிவு எடுத்துட்டோம்னா அவங்களுக்கு ஒரு ஈகோ. அதை அவங்க அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, என்கிட்ட கொண்டு வரலையே அப்ப படட்டும், அவங்களே சில சூழ்ச்சிகளை உண்டு பண்ணுவாங்க. பிரியமானவர்களே, இந்த ஈகோ நிறைந்த இந்த வாழ்க்கையிலே edging God out is ego. இந்த வாழ்க்கையிலே அந்த ஈகோவை தள்ளி வச்சுட்டு நான் என்கின்ற அந்த அகங்காரத்தை வெளியே எடுத்து விட்டு சமாதானத்தோடு கூட போகின்றவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் எனப்படுவார்கள். அப்ப நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகளாக தேவன் இன்றைக்கு அழைப்பு விடுக்கின்றார். சமாதானத்தை உண்டு பண்ணுவோம். எங்கிருந்தாலும் தேவனுடைய பிள்ளைகளாக செயல்படுவோம். தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்கின்ற ஒரு பெரிய ஆண்டவரே எங்களுக்கு அங்கீகாரத்தை கொடுத்திருக்கீங்க. அந்த அங்கீகாரத்தோடு நாங்கள் வாழ கர்த்தர் கிருபை செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.